ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். மதியான நேரம் இது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம செய்கிற வேலை கரெக்டாக இருக்குது, கரெக்டாக கொண்டு போயிட்டு தான் இருக்கோம். பழனி பாத யாத்திரை குரூப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மூணு நாள் நடப்போம். அந்த மூணு நாள் வந்து பழனி பாத யாத்திரை வந்து உக்கடம் ராமர் கோயில் வீதி, கோயமுத்தூர் உக்கடப்பகுதியை நாங்கள் சேர்ந்தவங்க தான். நம்ம சர்க்கிள் வந்து டீம் ஒர்க்கு வந்து எல்லாத்துக்கும் நன்றி. எப்போவுமே யாருக்கிட்டையும் எதுவும் செய்யணுன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஐடியாவோடு செய்யுங்க. எந்த வேலையாக இருந்தாலும், என்னோடய வேலை மட்டும் இல்லை, என்னோடய வேலை வந்து கேட்ரிங் வேலை தான். அந்த கேட்ரிங் வேலைக்கு நான் வேலை வேலை கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஒரு ரெண்டாயிரம் பேர், ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க என்னை நம்பி. நான் அந்த வேலையை கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டு இப்போது என்னோடய ஜாப் என்னென்னு கேட்டிங்கன்னா, வேலை செய்கிறதுல கரெக்டாக இருக்கேன். அப்புறம் இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா, நான் ஒரு மெமிக்ரி ஆர்டிஸ்ட். நான் செய்கிற வேலை கரெக்டாக செய்கிறேன். அது ஸ்டேஜ் ஏறி அடிப்பேன். இப்போதைக்கு நம்ம சர்க்கிளில் இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுங்க, சப்போர்ட் பண்ணி கொடுங்க, சரிங்களா? Thank you.